வணக்கம் அன்பான ரிஷபராசி நேயர்களுக்கு அக்டோபர் மாத ராசி பலன் ஒன்று பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புதன்கிழமையில் விசுவாச வருடத்திய மாத பலன்களிலே புதன்கிழமை பஞ்சமாதிபதி தனவாக்க குடும்ப ஸ்தானாதிபதி பலம் பெற்று இந்த மாதம் என்பது பிறக்கின்றது என்றாலும் கூட மாதத்தில் மூன்றாம் தேதி புதன் பகவான் ஆறாம் இடத்துக்கு பயிற்சியாக இருக்கின்ற நிகழ்வும் கிடைக்கின்றது. உங்களுக்கு ரிஷப ராசிக்கு ராசி அதிபதி என்று சொல்லக்கூடியவர் நாலாம் இடத்திலிருந்து ஐந்தாம் இடத்திலே மாதத்தில் அக்டோபர் பத்தாம் தேதியிலிருந்து உங்களுக்கு ரிஷப ராசிக்கு ஐந்தாம் இடத்திலே பயிற்சியாக இருக்கின்ற கிரக பயிற்சி சுக்கிர பகவானுடைய பயிற்சி இருக்கின்றது. இந்த சுக்கிர பகவான் ஐந்தாம் இடத்திலே பரிவர்த்தனை யோகத்திலே சுக்கிரனும் புதனும் பரிவர்த்தனை யோகத்திலே இந்த மாதம் என்பது நடைபெற இருக்கின்ற அற்புதம். பஞ்சம சாணத்திலே ஆறு கூடையவர் அமைய பெற்று அவருடைய பார்வை உங்களுக்கு ஆசை அபிலாசை என்று சொல்லக்கூடிய அற்புதமான உயர்வுகளையும் பொருளாதாரத்தை நல்லதொரு மாற்றத்தை கொடுக்கின்ற ஒன்பது பத்து கூடையவர் பதினோராம் இடத்தில் இருக்க பெறுகிறது. குரு சுக்கிரன் தொடர்பு வேலை சம்பந்தப்பட்ட தொடர்புகளிலே நல்லதொரு மாற்றம், கடன் நோய் வம்பு வழக்குகளிலே ஒரு சில அற்புத உயர்வுகளை கொடுக்கின்றது மட்டுமல்ல, இந்த எட்டாம் இடத்ததிபதி என்று சொல்லக்கூடியவரும் லாபாதிபதியும் லாபஸ்தானத்தை பார்க்க இருக்கின்ற அற்புதம் இந்த மாதங்களிலே கிடைக்கப் பெறுகின்றது. ஆக மூன்றாம் இடத்தில் இருந்து அவர் ஒன்பதாவது பார்வையாக பதினோராவது இடத்தை பார்க்க இருக்கின்ற அற்புதம், சனி பகவானை பார்க்கின்ற அற்புதம். இந்த ஒன்பதாம் இடம் பத்தாம் இடம் பூர்வீகம் சம்பந்தப்பட்ட ஆரோக்கியத்திலே பெரிய மனிதர்களின் தொடர்பு கிடைக்கப்பெறுகின்றது. உங்களுடைய ஆசை அபிலாஷைகள் வெற்றியாகின்ற ஒரு அற்புதம் இந்த மாதம் அக்டோபர் பதினேழாம் தேதியில் இரண்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் பயிற்சியாகின்ற ஒரு அற்புதம் மட்டுமல்ல, வர்க்கோத்தமத்திலே ஸ்ரீ நட்சத்திரத்திலே புனர்பூசம் நான்காவது பாதத்திலே ராசியிலேயும் நவாம்சத்திலேயும் அதே இடத்தில் இருக்கக்கூடிய ஒரு அற்புதம் இந்த மாதத்திலே மிகவும் அற்புதமாக மூன்றாம் இடத்திலே எட்டுக்குடையவர் ஒரு திருசானாதிபதி மற்றொரு திருசானத்திலே மறைவது என்பது ஒரு ராஜயோகத்தை அற்புதமான உயர்வுகளை வாரி வழங்கப் போகின்ற குடும்ப ஸ்தானத்தில் இருந்து கொண்டிருந்த குரு பகவான் மூன்றாம் இடத்தில் இருந்து உங்களுடைய ஒன்பதாம் இடத்தை பார்க்கின்ற அமைப்பு மட்டுமல்லாதது, அடுத்ததாக உங்களுடைய ஏழாம் இடத்திலேயும் பார்க்க இருக்கின்ற அற்புதம் ஐந்தாவது பார்வையாக பூர்வ புண்ணியத்திலே குழந்தைகளால் கணவன் மனைவிகளால் நல்லதொரு மாற்றத்தையும் சரராசியில் இருந்து சரராசியை பார்க்க இருக்கின்ற ஒன்பதாம் இடத்தை வெளிநாடு வெளியூர் செல்கின்ற ஒரு அற்புத உயர்வுகளையும் ரிஷபராசிக்கார நேர்கள் அடைகின்ற ஒரு மாதம் என்பது பிறக்கப் போகின்றது. இந்த ரிஷபராசிக்கார நேர்களுக்கு அழகுகளுக்கெல்லாம் சொந்தக்காரர் என்று சொல்லக்கூடிய ராசி அதிபதி கேந்திர ஸ்தானத்தில் இருந்து இந்த மாதத்தில் ஒன்பதாம் தேதி வரையில் உங்களுக்கு அவருடைய பார்வை பத்தாவது ப இடத்தை தொழில் ஸ்தானத்தை பார்க்க இருக்கின்றது. இந்த பத்தாம் இடத்திலே ராகு பகவான் இருக்கின்றதும், நாலாம் இடத்திலே கேது பகவானும் சுக்கிர பகவான் மாதத்தில் முற்பகுதியில் பிற்பகுதியில் சுக்கிர பகவான் பத்தாம் தேதி பஞ்சம ஸ்தானத்திலே நீச்சபங்க ராஜயோகத்திலே சுக்கிரனும் புதனும் பரிவர்த்தனை யோகங்கள் இந்த மாதத்திலே கிடைக்கப்பெறுகின்ற அமைப்பு. நாலாம் இடத்ததிபதி ஐந்தாம் இடத்திலே இருக்கப்பெறுகின்ற அற்புதம். சூரியன் சூரியனின் சூரியன் சனி தொடர்புகள் என்பது உங்களுடைய பூர்வீக சம்பந்தப்பட்ட ஒரு சில தகப்பனார் சம்பந்தப்பட்ட குழந்தைகளால் ஒரு சில தடை தாமதங்கள் ஒரு சில மனக்கசப்புகள் வந்தாலும் பொருளாதாரத்தில் தகப்பனால் சகோதரிகளால் ஒரு உயர்வுகளை கொடுக்கப் போகின்ற ஒரு மாதம் இந்த மாதங்களில் இருக்கின்றது. சூரிய பகவானும் பதினெட்டாம் தேதியிலிருந்து அவர் உங்களுடைய ஆறாம் இடத்திலே நீச்சமாகின்றது. இது நீச்சமாகின்ற பொழுது செவ்வாய் பகவானும் அங்கே இருக்கின்றார். ஏழுக்குடையவர் ஏழாம் இடத்துக்கு பன்னிரெண்டில் ஆறாம் இடத்திலே கடன் கிடைக்காதவர்கள் வெளிநாடு வெளியூர் செல்லக்கூடிய என சரராசியிலே சரராசி அதிபதி சரராசியை பன்னிரெண்டாம் இடத்தை பார்க்க இருக்கின்ற ஒரு அமைப்பு. பூமி மண்மனை வாகனங்கள் விற்கு வாங்கக்கூடியவர்களுக்கும் வேலைகளிலே அற்புதமான உபரி வருமானங்களை பெறக்கூடிய ஒரு நல்லதொரு மாற்றத்தை இந்த மாதங்களிலே பெறுகின்ற ஒரு அமைப்பு. ரிஷப ராசி என்பது அழகுகளுக்கெல்லாம் சொந்தக்காரர் என்று சொல்லக்கூடிய ஒரு நீச்சபங்க ராஜயோகத்திலே பதினோராம் இடத்தை பார்க்க போகின்றார். இந்த பதினோராம் இடம் பெண் ராசி என்று சொல்லக்கூடிய மீன ராசியை குரு பகவான் பார்க்கின்ற ஒரு அற்புதம் இந்த மாதங்களிலே கிடைக்கின்றது. ஆகையால் உங்களுக்கு நல்லதொரு மாற்றத்தையும் உயர்வுகளையும் கொடுக்கின்ற ஒரு மாதமும் கிடைக்கின்றது. ரிஷப ராசி என்றாலே அழகு என்று சொல்லக்கூடிய ஒரு ராசி, பொருளாதாரத்திலே அமையப்பெற்ற ஒரு ராசி. பெண் ராசியிலே இந்த பெண் ராசி அதிபதி நாலாம் இடத்திலே வீடு வாசல் சொத்து சுகங்களிலே ஒரு அழகுகளையும் ரிஷபராசினியர்களுக்கு ஒன்பதாம் இடத்தையும் குரு பார்வை பார்க்கின்றது. பதினோராம் இடம் ஆசை அபிலாசை என்று சொல்லக்கூடிய சாணத்தை குரு சுக்கிரனின் தொடர்பு உங்களுடைய பஞ்சம சாணத்திலிருந்து பூர்வ புண்ணிய சாணத்திலிருந்து குழந்தைகளால் வெளிநாடு வெளியூர் செல்லக்கூடிய அற்புதமான உங்களுடைய ஆசை அபிலாசைகள் நிறைவேறுகின்றது. பஞ்சம சாணத்திலே அழகுகளுக்கு சொந்தக்காரர் என்று சொல்லக்கூடிய சுக்கிர பகவான் இருக்கின்ற பொழுது வம்பு வழக்குகளிலே வேலை கிடைக்காதவர்களுக்கு வேலை கிடைக்கப்பெறுகின்றது. அஞ்சு கூடையவர் ஆறாம் இடத்திலும் ஆறு கூடையவர் ஐந்தாம் இடத்திலும் ஒன்றுக்கொன்று பரிவர்த்தனை யோகம் என்பது மிகவும் அற்புதத்தையும் ரிஷபராசிக்கார நேர்களுக்கு கொடுக்கப் போகின்ற ஒரு மாதமாக சூரியனும் உங்களுக்கு ஆறாம் இடத்திலே நீச்சபங்க ராஜயோகத்திலே இங்கு இருக்கின்றது. ஒன்றுக்கொன்று பரிவர்த்தனை பெறுகின்ற இந்த அற்புதத்திலே நல்லதொரு மாற்றத்தையும் உங்களுக்கு கொடுக்கப் போகின்ற குருவின் பார்வை உச்சம் பெற்று உங்களுடைய ஏழாம் இடத்தை பார்க்கின்றது. இந்த ஏழாம் இடத்திலே வரன் அமையாதவர்களுக்கு வரன் கிடைக்கப் போகின்ற ஒரு அற்புதம். லாபாதிபதி என்று சொல்லக்கூடியவர் மூன்றாம் இடத்திலே நீங்கள் எடுக்கின்ற சிறுதூர பயணங்களிலே வெளிநாடு வெளியூர் செல்லக்கூடிய ஒரு நல்லதொரு மாற்றத்தை இந்த அக்டோபர் மாத ராசி பலன் இந்த விசுவாச வருடத்தில் பிறக்கப் போகின்ற மாதம் என்பது உங்களுக்கு சகலவிதமான அற்புதத்தை மூன்றாம் இடத்திலே இளைய சகோதரிகளால் ஒரு உயர்வுகளையும் வெற்றிகளையும் வெளிநாடு வெளியூர் செல்வதற்கு அவர்களால் உதவிகள் கிடைக்கப் பெறுகின்ற ஒரு அற்புத மாதம் என்று உங்களுடைய ஒன்பதாம் இடம் என்று சொல்லக்கூடிய சாணத்தை இதனால் வரையில் சுக்கிர பகவான் எட்டாம் இடத்தில் பார்த்து கொண்டிருந்தவர் உங்களுடைய ஒன்பதாம் இடத்தை திரிகோணத்தை முயற்சி சாணத்தில் இருந்து பார்க்கின்ற பொழுது நீங்கள் எடுக்கின்ற காரியங்களாக இருந்தாலும் குழந்தைகளாக இருந்தாலும் படிக்கின்றவர்கள் வீடு வாசல் சொத்து சுகங்களிலே ஒரு நல்லதொரு மாற்றத்தை கொடுக்க போகின்ற ஒரு மாதம் என்றால் ரிஷபராசிக்கு இந்த அக்டோபர் மாதமாக இருக்கின்றது. ரிஷபராசிக்கார நேர்களுக்கு அற்புதமான நல்லதொரு மாற்றத்தை மூன்றாம் இடத்திலே சுபகிரகம் இருக்கின்றதும் ஐந்தாவது இடத்திலே சுபகிரகம் இருக்கப் போகின்ற ஒரு அற்புதமும் சுபகிரகம் குருவின் பார்வை ஏழாம் இடத்திலே வரன் கிடைக்காதவர்களுக்கு கூட்டாளிகள் நண்பர்கள் உறவினர்கள் என்று சொல்லக்கூடிய இரத்த சம்பந்தப்பட்ட இரத்த பாசத்திலே உள்ளவர்கள் உறவினர்கள் நண்பர்கள் உங்களுக்கு வரன் அமைக்கக்கூடிய ஒரு அற்புதங்களும் கிடைக்கப் போகின்ற ஒரு மாதமாகவும் இந்த மாதம் இருக்கின்றது. பன்னிரெண்டாம் இடத்தை ஐந்தாம் இடத்ததிபதி புதன் பகவான் இரண்டு கூடையவர் ஆறாம் இடத்திலே மறைந்து உங்களுக்கு பரிவர்த்தனை யோகத்திலே பார்க்கின்ற பார்வைகளிலே கடன் நோய் வம்பு வழக்குகளில் நல்லதொரு வெற்றிகளை கொடுக்கின்றது. இதில் செவ்வாய் பகவானும் இணைந்து புதன் புதன் செவ்வாய் என்று சொல்லக்கூடிய புதன் பகவானும் செவ்வாய் பகவானும் இணைகின்றது என்பது இங்கே சகோதரன் சம்பந்தப்பட்ட மாமன் சம்பந்தப்பட்ட ஒரு சில கருத்து வேறுபாடுகள் வந்து போகின்ற அமைப்பு மட்டுமல்ல, தகப்பனார் மாமன் என்று சொல்லக்கூடிய உறவினர்களுக்குள்ளே ஒரு சிறு கருத்து வேறுபாடுகள், குடுக்கல் வாங்கல்கள், உங்களுடைய பூர்வீக சம்பந்தப்பட்ட ஒரு சில கசப்புகள் வந்து போகின்ற ஒரு மாதம் என்றால் இந்த அக்டோபர் மாதமாக இருக்கின்றது. உங்களுடைய பஞ்சாமாதிபதி ஆறாம் இடத்திலே மறைந்து பன்னிரெண்டாம் இடத்திலே விரயசானத்தை பார்க்கின்ற பொழுது நிலப்புலன்கள் விற்று வாங்கக்கூடிய ஒரு நல்லதொரு மாற்றங்களும், இதனால் வரையில் வம்பு வழக்கு பூர்வீகத்திலே இருந்த பிரச்சனைகள் கூட தீரக்கூடிய ஒரு அற்புதம் என்பது நாலாம் இடத்ததிபதி ஆறாம் இடத்திலே மறைந்து அவர் ஆறாம் இடத்துக்கு பதினொன்றாம் இடத்ததிபதி என்று சொல்லக்கூடிய உங்களுக்கு ஆசை அபிலாசைகள் நிவர்த்தியாகின்ற ஒரு அற்புதத்திலே செவ்வாயும் சூரியன் புதன் என்று சொல்லக்கூடிய மூன்று கிரகங்களும் பன்னிரெண்டாம் இடத்தை பார்க்க இருக்கின்ற அற்புதம் இந்த அக்டோபர் மாதங்களிலே இருக்கின்றது. அதுவும் புதன் பகவானுடைய பார்வையிலே இந்த மாதம் என்பது பஞ்சமாதிபதி இரண்டு தனவாக்கு குடும்ப ஸ்தானாதிபதி புதாதித்ய யோகத்திலே சூரியனும் புதனும் இணைகின்றதும் செவ்வாய் பகவான் இங்கே மண்மனை சம்பந்தப்பட்ட பூமி சம்பந்தப்பட்ட ஒரு சில வழக்கு சம்பந்தப்பட்ட காரணங்கள் காரியங்கள் கொஞ்சம் வந்து போகின்ற ஒரு அமைப்பு இருக்கின்ற காரணத்தினாலே ரிஷப ராசி லக்கணத்தில் பிறந்தவர்கள் இந்த மாதத்திலே கொஞ்சம் வீடு வாசலாக இருந்தாலும் சொத்து சுகங்களாக இருந்தாலும் இளைய சகோதர சகோதரிகள் சம்பந்தப்பட்ட ஒரு சில கருத்து வேறுபாடுகள் வந்து போகின்ற ஒரு அமைப்பு. இதனால் வரையில் வரன் கிடைக்காதவர்களுக்கு வரன் கிடைக்கக்கூடிய ஒரு நல்லதொரு மாற்றத்தை கிடைக்கப் பெறுகின்றது. உங்களுடைய ஒன்பதாம் இடத்திலே ஆரோக்கிய ஸ்தானத்திலே சரராசி என்று சொல்லக்கூடிய மகர ராசியை குரு பகவான் பார்க்கின்றது மட்டுமல்ல, பதினோராம் இடத்தை குரு சுக்கிரனின் பார்வை பதினோராம் இடத்திலே கிடைக்கப் பெறுகின்றது. இந்த குரு சுக்கிரன் லாபாதிபதி என்று சொல்லக்கூடிய லாபாதிபதியின் பார்வையும் உங்களுக்கு ராசி அதிபதி என்று சொல்லக்கூடிய ஒன்றாம் இடத்ததிபதியும் உங்களுடைய பதினோராம் இடத்திலே மூன்று கிரகங்களின் பார்வை நான்கு கிரகங்களின் பார்வையும் கிடைக்கப்பெறுகின்ற அற்புதம் இந்த மாதங்களிலே கிடைக்கின்றது. ஆக உங்களுடைய ஆசை அபிலாஷைகள் பூர்த்தியாகின்ற ஒரு அற்புதம் இந்த மாதங்களிலே கிடைக்கின்றது. இந்த பதினோராம் இடத்ததிபதி பதினோராம் இடத்துக்கு திரிகோணத்திலே இருந்து அவருடைய பார்வை அந்த பதினோராம் இடத்தை பார்க்கின்ற இந்த ஆசை அபிலாஷை நீங்கள் செய்கின்ற வேலைகளிலே வருமானத்தை பற்றி சொல்லக்கூடிய ஸ்தானங்கள் பூர்த்தியாகின்றது. மூத்த சகோதரிகளால் அற்புதமான உயர்வுகளை வாரி வழங்குகின்ற மாதம் என்பது இந்த மாதங்கள் இருக்கின்றது. ரிஷபராசியை பொறுத்தவரையில் நவகிரகங்களின் சஞ்சாரம் என்பது இரண்டாம் இடத்தில் இருந்து கொண்டிருந்த குரு பகவான் உங்களுடைய மூன்றாம் இடத்திலிருந்து பதினோராம் இடத்தையே பார்க்க இருக்கின்றது. பதினோராம் இடம் ஆசை லாபஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஸ்தானங்கள். இது இந்த ராசி கடல் ராசி என்று சொல்லக்கூடிய ராசியாக இருக்கின்றது. இந்த ராசி அந்த ராசி அதிபதியை உங்களுக்கு உச்சம் பெற்று பார்க்க இருக்கின்றது. சுக்கிர பகவானும் ஆறு கூடையவர் ஆறாம் இடத்துக்கு பனிரெண்டிலே மறைந்து உங்களுடைய பூர்வ புண்ணிய ஸ்தானத்திலே பரிவர்த்தனை யோகத்திலே பார்க்கின்றது. இங்கே குரு சுக்கிரனை தொடர்பு பதினோராம் இடத்திலே மட்டுமல்ல, உங்களுடைய பத்தாம் இடத்தில் வேலை சம்பந்தப்பட்ட நல்லதொரு மாற்றத்தை கொடுக்கப் போகின்ற இந்த பத்தாம் இடத்ததிபதி என்று சொல்லக்கூடியவரும் பதினோராம் இடத்திலே இருக்கின்ற பொழுது கண்டிப்பாக அற்புதமான உயர்வுகளை கொடுக்கப் போகின்றது. இந்த லாபாதிபதி லாபஸ்தானத்தை பார்க்க இருக்கின்றார். பன்னிரெண்டாம் இடத்ததிபதி பன்னிரெண்டாம் இடத்தை பார்க்கின்ற ஒரு அற்புதம் இந்த மாதங்களிலே சிறப்பாக இருக்கப் போகின்ற ஒரு மாதம் மட்டுமல்ல, உங்களோட முயற்சி சாணாதிபதி எட்டாம் இடத்திலே மறைந்து அவருடைய பார்வையும் இரண்டாம் இடத்திலே ஒரு சிலருக்கு மறைமுகமாக மறைமுகமாக பொருளாதார சம்பந்தப்பட்ட தாய்மார்கள் சம்பந்தப்பட்ட உதவிகள் கிடைக்கப்பெறுகின்றது. பொருளாதாரத்திலே நல்லதொரு மாற்றத்தையும் கொடுக்க போகின்ற ஒரு மாதம் இந்த அக்டோபர் மாதமாக இருக்கின்றது நேர்களே. இந்த அக்டோபர் மாதங்களிலே நவகிரகங்களின் சஞ்சாரம் மிகவும் அற்புதமான உயர்வுகளை எட்டாம் இடத்திலே சந்திர பகவான் அமைய பெற்று பஞ்சமசானத்திலே சூரியனும் புதனும் ஆரம்பத்தில் இருந்தாலும் இந்த சூரியனும் புதனும் பிற்பகுதியில் புதன் பகவான் உங்களுடைய ஆறாம் இடத்துக்கு மாற இருக்கின்ற ஒரு அற்புதமும் சூரிய பகவான் பதினெட்டாம் தேதி மாறுகின்ற ஒரு அற்புதமும் இருக்கின்றது. அதே வகையிலே இந்த சூரிய பகவான் என்று சொல்லக்கூடிய ஒரு பதினெட்டாம் தேதி மாறுகின்ற பயிற்சிகளிலே நீச்ச பங்க ராஜயோகத்திலே இந்த உங்களுடைய ஆறாம் இடம் என்று சொல்லக்கூடிய துலாம் ராசியும் பஞ்சமஸ்தானம் என்று சொல்லக்கூடிய கன்னி ராசி அதிபதி புதன் பகவானும் ஒன்றுக்கொன்று பரிவர்த்தனை யோகத்திலே இந்த சூரிய பகவான் நாலுக்குடையவர் இங்கே ஆறாம் இடத்திலே மறைகின்ற பொழுது வீடு வாசல் சொத்து சுகங்கள் சம்பந்தப்பட்ட ஒரு சில கிடைக்காதவர்கள் கூட கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதம், மண்மனைகள் சகோதரன் சம்பந்தப்பட்ட கருத்து வேறுபாடுகள் வந்து போகின்ற ஒரு அமைப்பு. அதே சமயத்தில் சுப விசேஷங்கள் ஏழு குடையவர் ஏழாம் இடத்துக்கு பன்னிரெண்டில் ஆறாம் இடத்திலே மறைந்து உங்களுடைய பன்னிரெண்டாம் இடத்தை பார்க்கின்ற பொழுது வெளிநாடு வெளியூர் பிரயாணங்கள் செல்லக்கூடிய ஒரு அற்புத உயர்வுகளையும் உங்களுக்கு கொடுக்க போகின்ற ஆறாம் இடத்திலே செவ்வாய் பகவான், புதன் பகவான், சூரிய பகவான் என்று சொல்லக்கூடியவரும் ஐந்தாம் இடத்திலே சுக்கிர பகவான் வரப்போகின்றதும் கேது பகவான் நாலாம் இடத்திலே இருந்து உங்களுடைய உங்களுடைய பத்தாம் இடத்திலே பத்தாம் இடத்திலே ராகு பகவான் இருக்கின்றது என்பது நாலாம் இடத்திலே வீடு வாசல் சொத்து சுகங்கள் கிடைக்காதவர்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு நல்லதொரு மாற்றத்தை கொடுக்கின்ற ஒரு மாதம் என்பது பிறக்கப் போகின்றது நேயர்களே. நன்றி, வணக்கம். என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து ஷேர் செய்யுமாறு, லைக் செய்யுமாறு மிகவும் அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.